இந்த வசனம் வருது இல்லையா, தம்மிடம் இருக்கும் நிலையை தாமே மாற்றிக்கொள்ளாத வரை அல்லாஹ் யாரையும் மாற்றுவதில்லை அப்படிங்கிற அந்த வசனத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தப்சீர் பண்றாங்க. அந்த வசனத்தை என்ன நினைச்சுக்கிட்டாங்க, நம்ம வேற நினைச்சு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ் ஒரு சமுதாயம் தம் நிலையை தாமே மாற்றிக்கொள்ளாத வரை நிச்சயமாக வலுக்கட்டாயமாக அல்லாஹ் அவர்களை மாற்றுவதில்லை என்று அந்த வசனத்தை ஓதிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அதுக்கு விளக்கமா இந்த தப்சீரா அந்த ஹதீஸை வந்து முஹத்திஸின் சொல்றாங்க. இது பதிமூணாம் அத்தியாயத்துல பதினோராம் வசனம் இந்த வசனம். அதுக்கு விளக்கம் பார்த்தீங்கன்னா அஸ்ஸஹியாங்கிற அந்த புக்கில் ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறாவது ஹதீஸா இருக்கு. அப்புறம் சில்சுலத்து சஹியாங்கிற அந்த கிதாபுல வந்து ரெண்டாவது பாகத்துல இரநூத்தி எழுபதாவது பக்கத்துல இந்த ஹதீஸ் கொண்டு வரப்படுது. சஹியான ஹதீஸ். நீங்கள் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்கள் கைகளில் மாட்டின் வாலை பிடித்துக் கொள்வீர்கள். மாட்டுக்கு பின்னாடி போய் மாட்டை வாலை பிடிச்சுக்குவீங்க, அது விவசாயம் பண்ணுங்க, அது பின்னாடி போயிருவீங்க, விவசாயத்திலும் மூழ்கி விடுவீர்கள், அதாவது துனியாவை நோக்கி நீங்க போயிருவீங்க. இந்த நிலையில் திருப்தி அடைந்து கொள்வீர்கள். அவங்க தான் போறோமே, மொதல் சஃபுல நிக்கிறோமே, நம்ம தான் வீட்டிலேருந்தே ஒழுவு செஞ்சு ஒரு எட்டுக்கு ஒரு நன்மை வச்சு சம்பாதிச்சிருக்கோமே, திருப்தி அடைஞ்சிருவீங்க. மேலும் அல்லாவுக்காக போரிடுவதை கைவிட்டு விடுவீர்கள். இதை நீங்க இந்த வேலையை நீங்க நிறுத்திடுவீங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அப்போது அல்லாஹ் உங்களுக்கு கிஃப்டா என்ன தருவான், உங்கள் மீது இழிவை சாட்டுவான். யூதர்களுக்கு அல்லாஹ் சாட்டினான்ல, உங்கள் மீது வறுமையும் இழிவும் சாட்டப்பட்டது. நீ சச்சார் கமிட்டி அறிக்கை வந்து மாறணும் அப்படின்னா நம்மளுடைய சிந்தனை மாறணும். அப்பதான் நமக்கு வந்து இந்த வறுமையும் இந்த இழிவும் வந்து நம்மளுக்கு போகும். இதை நீ ஒருபோதும் அல்லாஹ் நீக்கவே மாட்டான். இந்த நிலையை அல்லாஹ் ஒருபோதும் நீக்க மாட்டான். நம்ம எவ்வளோ டாக்டர் ஆனாலும் இன்ஜினியர் ஆனாலும் நம்மளை நீக்க மாட்டான். எதுவரை எனில் நீங்களாக தீனின் பக்கம் திரும்பாதவரை. தீன்னா எது பாருங்க, தீனின் பக்கம் திரும்பாதவரை அப்படிங்கிறான். அப்போ தீனுங்கிறது நாம புரிஞ்சுக்கிற விஷயம், தவறா புரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறது ஒரு விஷயம்.